வணக்கம். சேவ் எர்த், பூமியை காப்போம் என்ற ஒரு நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருப்பதில் பெருமகிழ்ச்சி. மரியாதைக்குரிய நமது சட்டமன்றத்தின் சபாநாயகர் அருமை சகோதரர் திரு செல்வம் அவர்களுக்கு மிகச் சிறப்பாக இந்த பூமி பந்தை நாமெல்லாம் எப்படி காப்பாற்ற மறந்திருக்கிறோம் என்றும் அதன் தாக்கம் புதுவையிலேயே எப்படி தெரிகிறது என்பதையும் மிகச் சிறப்பாக எடுத்து சொன்னார்கள். அவர்களுக்கு எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள் சகோதரர் திரு சிவசங்கர் அவர்களுக்கும் சகோதரர் திரு அசோக் பாபு அவர்களுக்கும் எனது வணக்கம். இந்த நிகழ்ச்சியை ஒரு இயற்கையை பாதுகாக்கும் நிகழ்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கும் அருமை சகோதரர் Kotravai Nagarajan அவர்களுக்கும் இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் மற்றவர்கள் அத்தனை பேருக்கும் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திரு யார்கண்ணன் அவர்கள் மிக சிறப்பாகவே பேசினார்கள், வலிமையான தமிழில் பேசினார்கள். அவருக்கு எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வரவேண்டும் என்று மரியாதைக்குரிய சபாநாயகர் அவர்கள் என்னை பணித்த போது, பூமியை பாதுகாக்கும் நிகழ்ச்சி, இயற்கையை பாதுகாக்கும் நிகழ்ச்சி என்றால் அது எவ்வளவு நிகழ்ச்சிகள் நமக்கு இருந்தாலும் நாமெல்லாம் வந்தே ஆக வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையில் நாம் இன்று இருந்து கொண்டிருக்கிறோம். எப்படி ராமாயணம் எங்கெல்லாம் இசைக்கப்படுகிறதோ அங்கேயெல்லாம் அனுமர் இருப்பார் என்பதைப் போல இயற்கையை பாதுகாப்பதற்கு எங்கெல்லாம் நிகழ்ச்சிகள் நடக்கிறதோ அங்கே நாங்கள் இருக்க வேண்டும் என்ற ஆசையில் நாங்கள் எல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, Kotravai Nagarajan அவர்கள் இயற்கையை பாதுகாக்க வேண்டும் என்று ஒரு முயற்சியை முன்னெடுக்கிறார். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அதைத்தான் சொல்கிறார். G20 மாநாடு என்று நேற்றைய தினம் எப்படி சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்ற G20 மாநாடு சென்னையில் நடந்தது. அதில் மிக அழகாக இந்த பூமி பந்தை நாம் பாதுகாத்து நமது வருங்கால சந்ததியினருக்கு கொடுக்கவில்லை என்றால் அந்த வருங்கால சந்ததியினர் நம்மை மன்னிக்கவே மாட்டார்கள். ஏனென்றால் நம் பெரியவர்கள் ஆற்றை வணங்கினார்கள், மரத்தை வணங்கினார்கள், நீரை அவர்கள் சேமித்தார்கள். அதுவும் தமிழர்கள் என்றால் எந்த அளவிற்கு நீர் மேல் அவர்கள் பாசம் கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் தமிழர்கள் பெயர் வைக்கும் போதே பார்த்தீர்கள் என்றால் குளிக்கும் இடத்தை குளம் என்றும், ஏறு பூட்டி அதன் மூலம் விவசாயம் செய்யும் இடத்தை ஏரி என்றும், அதே போல ஆடு மாடுகள் நீர் அருந்துவதை குட்டை என்றும், என்ன அழகாக அந்தந்த முயற்சிக்கு ஏற்றாற்போல், கடமைக்கு ஏற்றாற்போல், செயலுக்கு ஏற்றாற்போல் பாதுகாத்தார்கள் என்பது மட்டுமல்ல, ஒவ்வொரு கோயிலிலும் குளங்கள் இருக்கிறது. எதற்கென்றால் நாம் நீரை பாதுகாக்க வேண்டும், நீரும் இறைவனுக்கு சமம் என்பது மட்டுமல்ல, ஒவ்வொரு கோயிலிலும் ஸ்தல விருட்சம் இருக்கிறது, அதுவும் மரங்களை நாம் பாதுகாக்க வேண்டும் என்பதுதான். ஆக இன்று உலக அரங்கில் மரங்களை பாதுகாருங்கள், மரங்களை வெட்டாதீர்கள், மரங்களை வணங்குங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாலேயே தமிழன் மரம் வணங்கப்பட வேண்டியது, ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு விருட்சம் இருக்க வேண்டும் என்று எப்படி ஆன்மீகத்தையும் விஞ்ஞானத்தையும் இணைத்து பணியாற்றி இருக்கிறார் என்பதுதான். இந்த கோயில் குளங்கள் எதற்காக இருக்கிறது என்றால், இந்த மழை வந்திருக்கிறது, இந்த மழையினால் இந்த தெலுங்கானா தத்தளித்து கொண்டிருக்கிறது. ஆக ஆக்கிரமிப்புகள், ஏரி, குளங்கள், குட்டைகள் இவையெல்லாம் அவைகளின் நிலையை விட்டு, இங்கே மரியாதைக்குரிய சபாநாயகர் அவர்கள் சொன்னார்கள், விளை நிலங்களை எல்லாம் மாற்றி வீடுகள் கட்டி விடுகிறார்கள் என்று. விளை நிலங்கள் எல்லாம் விலை நிலங்களாக மாறிக்கொண்டிருக்கும் பொழுது நம்மால் இன்று காற்றை கூட விலை பேச வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கிறது. ஒரு இடத்திற்கு போனேன், ஆக்சிஜன் பார்னு சொல்றாங்க. ஆக்சிஜன் எங்கிருந்து கிடைக்கணும்? ஆக்சிஜன் மரங்களிலிருந்து கிடைக்க வேண்டும். ஆனால் இன்னைக்கு சில இடங்களில் ஆக்சிஜன் பார்கள் இருக்கிறது. போய் கொஞ்ச நேரம் ஆக்சிஜனை வச்சுட்டு வந்துடலாம், இல்லைன்னா மூச்சு முட்டுது அப்படின்னு. மரங்கள் வைப்பதை நாமெல்லாம் மறந்து கொண்டு இருக்கிறோம். 2 மரங்கள் போதும் என்று சொல்கிறார்கள். 4 பேருக்கு ஆண்டு முழுவதும் கிடைக்கின்ற ஆக்சிஜனை ஒரு வீட்டில் 2 மரம் வளர்த்தால் போதும் என்று சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஒரு மரம் எந்த அளவிற்கு கார்பன் மொனாக்சைடை இழுக்கிறது என்றால் ஏறக்குறைய 200 மைல் ஒரு கார் தனது புகையை வெளியிட்டால், ஒரு மரம் இருந்தால் அந்த 200 மைல் புகையை அந்த கார் கடக்கும் பொழுது உள்ள புகையை ஒரு மரம் இழுத்து கொள்ளும் என்று சொல்கிறார்கள். அதனால்தான் அந்த காலத்திலெல்லாம் கார் ரொம்ப இல்லை, ஆனால் வருங்காலத்தில் கார் வச்சிருப்பாங்க, புகையை ஏற்படுத்துவார்கள். அதனால்தான் அந்த காலத்தில் அரசர்கள் எல்லாம் மரங்களை நட்டார்கள். நாமெல்லாம் விளையாட்டுக்கு சொல்லுவோம், ஒரு அரசனின் சாதனை என்ன என்றால் குளம் வெட்டினார்கள், மரம் நட்டார்கள் என்று எழுதினால் எல்லா அரசருக்கும் அது பொருந்தும். அந்த ரெண்டு வார்த்தையை எழுதிட்டா எந்த அரசர் வேண்டுமானாலும் அதை செய்திருப்பார்கள். ஆக குளம் வெட்டுவதும் மரம் நடுவதும் ஒரு சமுதாய கடமையாக அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நாம் குளத்தை ஆக்கிரமிப்பதும் மரத்தை வெட்டுவதையும் ஒரு சமுதாய கடமையாக இன்று செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் பரிதவித்துக் கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த பசுமை, நான் சமீபத்தில் மத்திய அரசின் ஒரு நிறுவனத்திற்கு சென்றிருந்தேன். அங்கே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் சூரிய ஒளி மூலம் மின்சாரம் தயாரிக்கும் மிகப்பெரிய பலகைகளை போட்டிருந்தார்கள், தகடுகளை போட்டிருந்தார்கள். அப்பொழுதுதான் அந்த டைரக்டர் சொன்னார், மரியாதைக்குரிய பாரத பிரதமர் பதவி ஏற்ற உடனேயே எங்களுக்கெல்லாம் கொடுத்த ஒரு சுற்றறிக்கை என்ன என்றால், எந்த அரசாங்க நிறுவனமாக இருந்தாலும் ஏறக்குறைய 50% மின்சாரம் ரினியூவபிள் எனர்ஜி மூலமாகத்தான் நீங்கள் உற்பத்தி செய்து பயன்படுத்த வேண்டும். அதனால் நாங்கள் அப்பொழுதே இந்த சூரிய ஒளிக்கதிர்கள் மூலமாக மின்சாரத்தை பெறும் இந்த தகடுகளை நாங்கள் பதித்தோம். ஆனால் இன்று எங்களுக்கு அது உதவிகரமாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த பகுதியில் மின்தடை இருக்கிறது, ஆனால் எங்கள் நிறுவனம் மட்டும் மின்தடை இல்லாமல் பணியாற்றி கொண்டிருக்கிறது. இதுதான் தொலைநோக்கு பார்வை. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அதைத்தான் சொல்கிறார், அம்ரித் கால், நாம் 25 ஆண்டுகளுக்கு பின்னால் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இப்பொழுதே திட்டமிட வேண்டும் என்று சொல்கிறார். ஆக இப்பொழுதே திட்டமிட வேண்டும் என்றால் அதைத்தான் நாம் இன்று இந்த பூமி பந்து பசுமையாக இருக்க வேண்டும், புகையால் மறைந்து கருமையாகிவிடக்கூடாது என்ற கவலை நமக்கெல்லாம் இருப்பதனால் தான் நாமெல்லாம் இன்று இங்கே வந்திருக்கிறோம். நான் ஒரே ஒரு வேண்டுகோள், நாம் பலவற்றை நாம் சிந்திக்கலாம். ஒரு வயதானவர் கடைசி நிலையில் படுக்கையில் இருக்கும் பொழுது சொன்னார், நான் இந்த உலகத்தை மாற்ற வேண்டும் என்று நினைத்தேன், முடியவில்லை. சரி, இந்த எனது நாட்டையாவது மாற்றிவிடலாம் என்று நினைத்தேன், முடியவில்லை. நாட்டை தான் மாற்ற முடியவில்லை, எனது மாநிலத்தையாவது மாற்றிடலாம் என்று நினைத்தேன், அதுவும் முடியவில்லை. மாநிலத்தை தான் மாற்ற முடியவில்லை, நான் வாழும் நகரத்தையாவது மாற்றிவிடலாமா என்று நினைத்தேன், முடியவில்லை. நகரத்தை தான் மாற்ற முடியவில்லை, நான் வாழும் கிராமத்தையாவது மாற்றிவிடலாமா என்று நினைத்தேன், முடியவில்லை. கிராமத்தை தான் மாற்ற முடியவில்லை, நான் என் குடும்பத்தையாவது மாற்றிவிடலாமா என்று நினைத்தேன், முடியவில்லை. பின்புதான் எனக்கு தெரிந்தது, நான் மாறி இருந்தால் என் குடும்பம் மாறி இருக்கும், என் குடும்பம் மாறி இருந்தால் என் கிராமம் மாறி இருக்கும், என் கிராமம் மாறி இருந்தால் இந்த நகரம் மாறி இருக்கும், நகரம் மாறி இருந்தால் இந்த மாநிலம் மாறி இருக்கும், மாநிலம் மாறி இருந்தால் இந்த நாடு மாறி இருக்கும், இந்த நாடு மாறி இருந்தால் உலகம் மாறி இருக்கும்.
அப்படி என்றால் இந்த மாற்றங்கள் எங்கே இருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்றால் நம்மிடம் இருந்து ஆரம்பிக்க வேண்டும். நாம் கொஞ்சம் தான் கை கழுவணும். அதில் 2-3 சொட்டு தண்ணி இருந்தால் கை கழுவிடலாம். ஆனால் நம்ம குழாயை எப்படி திறக்கிறோம்? திறந்து கொலகலகலகலன்னு தண்ணி. அங்கே இடத்துல பெண்கள் எல்லாம் குடத்தை எடுத்துக்கொண்டு தண்ணி கிடைக்காதான் என்று பல மைல் தூரம் சென்று கொண்டு இருப்பார்கள். ஆனால் நம்ம ஒரு 2 சொட்டில் கையை கழுவினா முழுசாக திறந்து அதை மூடுறதும் கிடையாது. கொஞ்சம் நேரம் கழித்து எல்லாம் பண்ணி ஆடி அசைஞ்சு சில நேரம் என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்த ஒருத்தர் நிற்பார், அதுக்காக திறந்துட்டே இவங்க போவாங்க. ஏன் அதை மூடிட்டு அவர் திறக்க மாட்டாரா? ஆக நம்மால் அந்த தண்ணியை நம்மால் சேமிக்க முடியும். அதே மாதிரி வீட்டில் லைன் போடும், ஃபேன் போடும், அந்த நேரம் வெளியே போயிட்டு டிவி பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கோம். வெளியே போயிட்டு வந்து திருப்பி நம்ம அதை ஆன் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ண முடியாது நம்மளால், அது பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் வீட்டை விட்டு ரூமை விட்டு வெளியே போகும்போது அந்த மின்சார விளக்கையும் அந்த டிவியையும் அந்த ஃபேனையும் ஆஃப் பண்ணிட்டு போனால் 5 நிமிஷத்தில் திரும்பி வந்தால் கூட அந்த 5 நிமிட மின்சாரத்தை நாம் சேமிக்கிறோம் என்றால் எவ்வளவு மின் சக்தியை நாம் சேமிக்கிறோம், அதன் மூலம் இந்த பூமியை எவ்வளவு நாம் சேமிக்கிறோம் என்பதுதான். அது மட்டும் இல்லை, இப்போ நோ பேப்பர் அப்படின்ற நிலை வந்துவிட்டது. ஒவ்வொரு பேப்பரை பார்க்கும்போது அது காடுகளை அழித்துத்தான் இந்த பேப்பர்கள் உருவாக்கப்படுகிறது. அதனால்தான் இன்று எலக்ட்ரானிக்கில் நமக்கு இன்னைக்கு பட்ஜெட்டே மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நோ பேப்பர் பட்ஜெட் ஆக்கிட்டார். ஏனென்றால் பேப்பர் நிறையா இருக்க வேண்டாம், பேப்பர் கையில் வர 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 அது மரங்களை அழித்துத்தான் நமக்கு கிடைக்கிறது என்று. ஆக இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு என்னால் எப்படி இந்த பூமி பந்தை காப்பாற்ற முடியும்? இதற்கு முன் பின்பு அரசாங்கங்கள் பெரிய பெரிய திட்டங்கள் போடலாம். அதனால்தான் G20 மாநாட்டில் ஒரு கருத்து என்ன என்றால் அது இந்த பூமி பந்தை எப்படி காப்பாற்றுவது, எப்படி என்வாயன்மெண்ட்டை ப்ரொடெக்ட் செய்வது என்பதுதான். முன்பெல்லாம் நமக்கு ஏதாவது தீர்வு வேண்டும் என்றால், இந்தியாவிற்கு ஏதாவது தீர்வு வேண்டும் என்றால் இந்தியா உலக நாடுகளை எதிர்நோக்கி இருந்தது. ஆனால் இன்று உலக நாடுகள் தங்களது பிரச்சனைகளுக்கு தீர்வாக எந்த நாட்டை நோக்குகிறது என்றால் அது இந்த பாரத தேசத்தை நோக்குகிறது. அதுதான் G20. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் பல கருத்துக்களை சொல்லி இருக்கிறார். இந்த பூமி எந்த அளவிற்கு எல்லாவற்றிற்கும் மேலாக இன்று நம்மை நெகிழ வைத்துக் கொண்டிருப்பது நெகிழி. எல்லா இடத்துலையும் பிளாஸ்டிக். இந்த பிளாஸ்டிக் வந்து இப்போ நம்ம போடுற பிளாஸ்டிக் கணக்கு பார்த்தீங்கன்னா 2050வது ஆண்டில் கடற்கரையில் மீனை விட பிளாஸ்டிக் அதிகமாக இருக்கும். பிளாஸ்டிக்கை உண்டு அதில் செத்துப்போகும் மீன்கள் அதிகம். மீன் மட்டும் செத்து போகாது. மீனை யார் சாப்பிட்றா?
நாம் சாப்பிட்றோம். ஆக பிளாஸ்டிக்கை மீன் சாப்பிடுது, மீனை நாம் சாப்பிட்றோம். அப்போ நாமும் மறைமுகமாக பிளாஸ்டிக்கை சாப்பிட்றோம். எந்த பிளாஸ்டிக்கை தூக்கி போடுறோமோ அந்த பிளாஸ்டிக் கடலுக்குள் போன பிளாஸ்டிக் குடலுக்குள் போய் திரும்பி இந்த உடலுக்குள் வந்து அது கேன்சராக மாறுகிறது. ஆக இதையெல்லாம் நம்ம சிந்திப்பதே இல்லை. அதனால்தான் அடுத்த முறை ஒரு பிளாஸ்டிக் எடுக்கும்போது இது கேன்சரை உருவாக்கக்கூடியது, இந்த பூமி பந்தை கனமாக்கக்கூடியது, அதனால் கடைக்கு போகும்போது ஒரு துணிப்பையை எடுத்துட்டு போவோம். சின்ன சின்ன மாற்றங்கள் தான். கையில் இப்போ துணிப்பை இல்லாதனால தானே அந்த கடைக்கார அம்மா வந்து நமக்கு வந்து காய்கறி விற்கிற அக்கா வந்து ஒரு பிளாஸ்டிக் பையை எடுத்து அதில் போட்டு கொடுக்குறாங்க. அதே மாதிரி தண்ணியை நாம் செலவு செய்வதிலிருந்து, மின்சாரத்தை செலவு செய்வதிலிருந்து நாம் எல்லாம் எச்சரிக்கையாக சிக்கனமாக இருந்தோம் என்றால் இந்த பூமி பந்து பாதுகாக்கப்படும். ஆக நல்ல பிராணவாயு கிடைக்க வேண்டும் என்றால் நாமெல்லாம் சிறப்பாக செயலாற்ற வேண்டும். இந்த பூமி பந்தை நாம் பாதுகாக்க வேண்டும். ஆக இந்த பூமியை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு நல்லதொரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றிலிருந்து ஒரு உறுதிமொழியை ஏற்போம். என்னால் எந்தெந்த வகையில் இந்த பூமியை பாதுகாக்க முடியுமோ அந்த வகையில் நான் இந்த பூமியை பாதுகாப்போம் என்று ஒவ்வொருவரும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக இந்த பூமி பந்து பாதுகாக்கப்படும் என்பதை சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.